ஜெய்ஹிந்த். விடுதலை வீரர் ராமு I N A பிறந்த ஊராக தும்படைக்காகோட்டை திரு இருதயபுரம் திரு இருதய உயர்நிலைப் பள்ளியில் அவர் படித்திருக்கிறார். அப்போது ஐந்தாம் வகுப்பு வரையிலும் இங்கே இருந்திருக்கிறது. ஆர்சி அந்த தொடக்க பள்ளியில் இந்த பெற்ற அறிவுதான் எதிர்காலத்தில் நேதாஜி படையில் பினாங்கு சென்று, மலேசியா அருகிலே பினாங்கு சென்று அங்கே நேதாஜி படையிலே அவருடைய தகப்பனார் ராமசாமி அவர்களும் இராமுத்தேவர் ராமு I N A என்பவரும் அந்த படையிலே சேர்ந்திருக்கிறார்கள். அந்த பதினைந்து வயது இளைஞனாக இருந்தபோது சுவராஜ் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லுகிற அறிவு சார்ந்தவர்கள் படிக்கக்கூடிய பள்ளியிலே படித்திருக்கிறார். வியாபாரத்திற்காக வணிகத்திற்காக தந்தையும் மகனும் சென்றிருக்கிறார்கள். அப்படி சென்றபோது நாட்டினுடைய விடுதலைக்காக நாமெல்லாம் இன்று கல்வி நிலையம் எல்லாம் நடத்துகிறோம்னு சொன்னா அதற்கு காரணம் நாடு நல்லா இருக்கணுன்றதுக்காக, இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக, உலகத்தில் இந்தியா சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக. உலகத்தின் நாடுகளில் இந்தியா அடிமைப்பட்டு இருந்தது. அடிமைப்பட்டு இருந்தியா இந்தியாவை விடுவித்து சுதந்திர நாடாக உலகத்தின் அரங்கத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் சுதந்திர இந்தியாவை சேர்ந்தவர்கள், சுதந்திரமான மனிதர்கள். இந்த சுதந்திர பூமியிலே பெருமையோடு தலை நிமிர்ந்து நிற்கிறோம். எனவே யாரும் இங்கே ஏழை என்றும் எளியர் என்றும் எவரும் இல்லை. நாட்டிலே அடிமை கீதம் என்பது இல்லை. சுதந்திர உணர்வை உலகம் முழுக்க பரப்புவதற்காக நேதாஜி அவர்கள் இந்தியா விடுவிக்கப்பட்டால் மானுட சமுதாயம் விடுவிக்கப்படுகிறது என்று சொன்னார். மனித குலமே உலகத்தில் இருக்கிற எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் அவர்கள் மனிதர்கள்தான். எனவே சுட்டெரிக்கும் வெயிலாக இருந்த போதிலும் இன்றைக்கு ராமு I N A அவர்களுடைய நினைவு நாள் ஜூலை ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அவர்கள் மரண தண்டனை பெற்றார்கள், சுடப்பட்டு இறந்தார். அப்படி இறந்தவராக இருந்தாலும் தன்னுடைய நாட்டுக்காக அவர் உயிரை கொடுத்தார். ஒருவேளை உயிர் மேல ஆசை வந்திருந்தா அவர் என்னை காப்பாத்துங்கன்னு கெஞ்சி இருக்கலாம், ஏதாவது உண்மைகளை சொல்லிட்டு அவர் தன்னை தப்பி பிழைத்திருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் இந்த பள்ளியில படித்தவர், ஓடி விளையாண்ட மண்ணை சேர்ந்தவர், இந்த காற்றை சுவாசித்தவர், அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் விடுதலை போராட்ட வீரருக்கு திரு இருதய இருதய உயர்நிலை பள்ளியில் நம்முடைய அருட்தந்தை சுரேஷ் அவர்களும் நம்முடைய தலைமை ஆசிரியர் வல்லபதாஸ் அவர்களும் இன்றைக்கு தலைமை பொறுப்பு ஆசிரியர்கள், துணை தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னிலையிலே ஏழாம் தேதி அவருடைய நினைவு நாள் என்றாலும் ஞாயிற்றுக்கிழமையாக வருவதாக இருப்பதால் அன்று பள்ளி விடுமுறை. எனவே இன்றைய வெள்ளிக்கிழமை ஐந்தாம் தேதியே வந்து அந்த நினைவு நாளை கொண்டாட வேண்டும், மாணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். எழுதுபொருள்கள் கொடுப்பதன் மூலமாக அந்த நாளை தியாகத்தை, தியாக புத்தியை நாம் இன்றைக்கு ஒரு பேராலயம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆலயத்தினுடைய மைய கருத்து தியாகம் என்பதுதான். அந்த இயேசுவை சொல்லுகிற போது அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அறையப்படுகிற போதும் அவர் ரத்தம் சிந்தினார், தியாகம் செய்தார் என்பதுதான். எனவே நேதாஜியை சொல்லுகிற போதும் ரத்தம் தாருங்கள் சுதந்திரம் தருகிறேன் என்றார்கள். எனவே ரத்தத்தை சிந்தி பெற்ற விடுதலையை இந்த ராமு ஐஎன்ஏவை நினைவுபடுத்துவதன் மூலமாக செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆசிரியர்கள் அனைவருடைய முன்னிலையில் நம்முடைய மரியாதைக்குரிய பொன் முத்துராமலிங்கம் அவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய சடையாண்டி அவர்களும் இங்கே ராமநாதபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு பெரும் இளைஞர்கள் பல்வேறு நிகழ்வுகளில் தேசபக்தருக்காக தொண்டு செய்து கொண்டிருக்கிறவர்கள். காலம் விரைந்து போய்கொண்டிருக்கிறது. திசைகள் தோறும் பலரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கே போகிறாய் என்று கேட்டால் அவரவர்கள் வாழ்க்கைக்காக ஓடுகிறார்கள். தேசத்தை மறந்துவிட்டோம், ஆனால் தேசத்தை நினைக்க வேண்டும். எழுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆனாலும் பின்னோக்கி பார்த்து முன்னோக்கி செல்வதற்காகத்தான் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவதும் என்போம் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட தேசபக்திக்காக பாரதி உயிர் நிலந்தான், பாபு சிதம்பரம் பிள்ளை உயிர் நீத்தார், இன்னும் எத்தனை எத்தனை தியாகிகள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தியாகத்தை சொல்லுவதன் மூலமாக இந்த சின்ன பிள்ளைகளுடைய பிஞ்சு நெஞ்சிலே பசுமரத்து ஆணி என்று சொல்லுவார்கள். அந்த பசுமரத்து ஆணியாக பதிவு செய்ய வேண்டும். நாம் இருக்கும் நாடு நமது என்போம், பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர், இந்நினைவகற்றாதீர் என்று சொல்வதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லி அவருக்கு ராமு ஐஎன்ஏ அவர்களுக்கு இந்த மலர் மாலையை நம்முடைய பொன்முத்து அவர்கள் அவருக்கு அணிவிக்க அன்போடு வேண்டுகிறோம். அணிவிச்சு இங்க போடுங்கய்யா, இதுல இதுல கட்டுங்கய்யா, இதுலயே கோர்த்து விடுங்கய்யா.
இல்லை, அது இதாக இருக்குது, அதில் கட்டிடுங்க. இல்லை, அதுலேயே கட்டிடுங்க. இழுது போட்டால் இழுத்துது.
ஆ போட்ட ஒன்றும் இழுக்காதுங்க, இதில் அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதான், அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. வெயிலாக இருந்த போதிலும் அதில் நின்று ஆசிரியர் பெருமக்கள் ஒரு வணக்கத்தை செலுத்துவதற்காக கூடியிருக்கிறோம். சரியாக நண்பகலாக மாறிவிட்டது. ராமு ஐஎன்ஏனுடைய நிகழ்ச்சியினுடைய தொடக்கமாக மாணவர்களுக்கு நாம் நம்முடைய எழுதுபொருளை கொடுத்துவிட்டு அதன் பிறகு ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிற நிர்வாகத்தினருக்கும் நன்றி சொல்லி பொன்னாடை பொருத்தி பெருமைப்படுத்த நினைத்துகிறோம். அது இந்த நிறைவு, இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவாக மீண்டும் ராமுவனுடைய இடத்தில் கூடி அதை நாம் செய்வோம். இப்போது நம்முடைய மாணவர்களுக்காக எழுதுபொருள் கொடுப்பதற்காக செல்லுகிறோம். நம்முடைய ஆசிரியர் அவர்கள் எங்களை வரவேற்று ஒரு சில வார்த்தைகள் சொல்ல அன்போடு அழைக்கிறோம்.
இந்த அருமையான நன்னாளிலே மாணவர்களுடைய உள்ளத்திலே தேசப்பற்றை வளர்க்கும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மளுடைய பள்ளிக்கு வருகை புரிந்து இந்த நாளிலே நம் மண்ணின் மைந்தர் ராமு ஐஎன்ஏ அவர்கள் நம் நாட்டிற்காக செய்த தியாகங்களை நம் மாணவர்களினுடைய நெஞ்சத்திலே பதிய வைப்பதற்காக பதிய வைத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ சமீப காலமாக நம்மளுடைய பாட புத்தகத்திலேயே ராமு ஐஎன்ஏ அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு யார் ஒருத்தர் ராம ஐஎன்ஏ என்றால் யார் என்பதே நம்மளுடைய மாணவர்களுக்கு தெரியாமல் இருந்த சூழலில், ஏன் நமக்கு கூட தெரியாத ஒரு சூழலில் மாணவருடைய மத்தியிலும் சரி நமக்கும் சரி அவருடைய நாட்டுப்பற்றை வெளிப்படையாக ஒவ்வொரு ஆண்டும் வெளிப்படுத்தி தேசப்பற்றாளர்களாக நம் ஒவ்வொருவரையும் வளர்ப்பதற்கு ஒவ்வொரு ஆண்டும் வாஞ்சையோடு வருகை புரிந்து நம் மக்கள் மாணவர்களுக்கு நாட்டுப்பற்றை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைய நேதாஜி சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். அவரோடு இணைந்து இந்த நாளை சிறப்பிப்பதற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய பொன் முத்துராமலிங்கம் சகோதரர் அவர்களையும், சடையாண்டி சகோதரர் அவர்களையும், சகோதரர் சரத்குமார் ஐயா அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் எங்களுடைய மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய எழுது பொருட்கள், மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுவாங்க, ராம ஐயனியை கொடுத்தது, சார் பேரை சொல்றாங்களோ இல்லையோ ராம ஐயனியை கொடுத்தது அப்படின்ற மாதிரி அந்த தேசப்பற்றோடு பேனாவில் வந்து அவங்க ரத்தத்தை சிந்தி நாட்டுப்பற்றை வளர்த்தாங்க. இவங்க இங்கே ஊற்றி எழுதும் பொழுதெல்லாம் தேசப்பற்றை வெளிப்படுத்துவது போல எங்கள் மாணவர்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் எழுது பொருட்களையும் சரி நினைவு பரிசுகளையும் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய நல்ல உள்ளத்திற்கு நிர்வாகத்தின் சார்பாக ஆசிரியர் பெருமக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மதிப்பிற்குரிய வல்லபதாஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதுபோல ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். எதிர்காலத்தில் ஒவ்வொரு மாணவரும் ராமுவை போல ஒரு தேசபக்தனாக வர வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட தேசபக்தி பள்ளியாக நமது பள்ளி மாவட்ட அளவில் தேர்வு செய்யப்பட வேண்டும். அப்படிப்பட்ட தேர்வு செய்யப்பட்டு தமிழக அளவில் ஒரு தேசியத்திற்கும் தெய்வீகத்திற்கும் சிறப்பு தருகிற பள்ளியாக இந்த பள்ளி மாற வேண்டும். இந்த பள்ளியினுடைய இந்த மைதானமெல்லாம் மாணவர்களாக நிறைந்திருந்தார்கள். கால சூழ்நிலையில் எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் மீண்டும் அந்த அளவிற்கு எண்ணிக்கை கூடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒரு தேசபக்தியை போற்றுகிற பள்ளி சிறப்பாக இருக்க வேண்டும். விடுதலை வீரர் ராமு படித்த பள்ளி சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற உணர்வுதான் எங்களிடத்தில் ஒவ்வொரு நிமிடமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று பல்வேறு தலைமை ஆசிரியர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இப்போது தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய வல்லபதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜெய்ஹிந்த். ஒண்ணுன்னா எடுத்து கொடுங்கய்யா. கிரேஸ் ரோசலின் அவர்கள் ஒரு கருணையின் பேரை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த பொன்னாடை போர்த்தி சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.